அன்பு நேயர்களுக்கு வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இந்த மூன்று பேரையும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் விமர்சித்தும் எதிர்த்தும் பேசக்கூடியவர்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அப்படி என்ன இவர்கள் செய்து விட்டார்கள்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியா முழுக்க இன்னமும் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்தியாவுக்கே இந்திய அரசியலமைப்பை எழுதி கொடுத்த புரட்சியாளருக்கு இன்றும் இந்தியா முழுக்க அவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் கம்பிகள் கூட்டுக்குள் தான் அவர் இன்றும் நின்று கொண்டிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அந்த நிலை. தந்தை பெரியாரை இந்த RSS பார்ப்பனிய இந்த கூட்டம் இன்னமும் விமர்சித்துக் கொண்டே இருக்கிறது. தந்தை பெரியாரை காலையில் எழுந்து விமர்சிக்காவிட்டால் அவர்களுக்கு தூக்கமே வராது. அவர்கள் விமர்சித்து விமர்சித்து ஓய்ந்து போய் இப்போது அதை நம்மளை வச்சே நம்மளை விமர்சனம் பண்றது அந்த சூழ்ச்சியை செய்கிறார்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவரையும் தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதாவது பல பேர் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டு சிறையில் சென்று, அதாவது ஊழலுக்காக குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போய் இறந்தும் போய்விட்டார்கள். ஆனால் அவர்களை பற்றியெல்லாம் யாரும் பேசுவது கிடையாது. தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்று வரை ஊழலுக்காக ஒரு வழக்கில் தண்டிக்கப்பட்டார் என்பது வரலாறே கிடையாது. ஆனால் இவனுங்களா சொந்தமா திரைக்கதை வசனம் எழுதி இன்றைக்கும் அவரை இழிவுபடுத்துகிற வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் இந்த மூணு பேர் மேல மட்டும் இவ்வளவு காட்டம் இவர்களுக்கு அப்படின்னு பார்த்தா, தமிழகத்தில் ரிட்டையர்டு பேட்ஸ்மேன் யாருன்னா நம்ம H. Raja. அவர் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்து கடைசி வரைக்கும் அவருடைய பருப்பு வேகலை, அவர் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். அடுத்து இப்போ புதுசாக வந்திருக்கிறவர்கள் யாருன்னு பார்த்தா பல்லுபடாம பார்த்து செய்யக்கூடிய Rangarajpanday. பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தந்தை பெரியார் அவர்களை விமர்சிக்கிற சீமான். இது எல்லாத்தையும் விட அதிகமாக குலைக்கிற ஒரு ஜெர்மன் டாக் யாருன்னு பார்த்தா நம்முடைய Sattaidhuraimurugan. பெரியாரை என்ன புடுங்கினார்னு கேட்கிற அளவுக்கு தைரியம் அவருக்கு தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அவர் விமர்சனம் செய்துவிட்டு தமிழ்நாட்டில் உலா வந்து கொண்டிருக்கிறார். இப்படி இவர்கள் தொடர்ச்சியாக பெரியாரையும் அம்பேத்கரையும் கலைஞரையும் விமர்சிக்க காரணம் என்னன்னா, இவர்கள் மூன்று பேருமே ஒரு ஒற்றை புள்ளியில் இணைகிறார்கள். அதாவது இவங்க மூணு பேருமே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் படிக்கணும், படிப்பு உரிமை எல்லாருக்கும் வேண்டும், தாழ்ந்தவன் உயர்ந்தவன் இந்த பேதம் இருக்கக்கூடாது, பெண்களுக்கு உரிமை வேண்டும், அதை சட்டமாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர். தந்தை பெரியார் அம்பேத்கருக்கே முன்னோடியாக இருந்தவர் தந்தை பெரியார் என்று சொல்லலாம். காரணம், தந்தை பெரியார் அவர்கள் 1927 24 அல்லது 27 என்று நினைக்கிறேன், அப்பவே வந்து கேரளாவில் அவர் மிகப்பெரிய புரட்சியை, அந்த வைக்கம் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி வெற்றி கண்டவர். அதன் பின்புதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே அதை ஒரு முன்னோடி மாதிரியாக எடுத்துக்கொண்டு பொதுக்குளத்தில் தலித்துகளும் நீர் அருந்த உரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த குளத்தில் இறங்குகிறார். அதை அம்பேத்கர் அவர்களே பதிவு செய்கிறார். ஆக இருவரின் சிந்தனையும் ஒன்றுதான். இப்போ அம்பேத்கர் சொன்னதைத்தான் பெரியாரும் சிந்திக்கிறார், பெரியார் சிந்திப்பதை தான் அம்பேத்கரும் சொல்றார். பெரியார் என்ன சொல்றாரு? படி, கடவுள்ன்ற பேரால் இந்த பிரிவினை இருக்கக்கூடாது. தாழ்ந்தவன், அந்த தொடையில பிறந்தவன், காலில் பிறந்தவன், கையில பிறந்தவன் எல்லாம் வெளியில போகும், அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் மனுஷன், அவன் மட்டும் இங்க வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆரிய தந்திரங்களை சூத்திரங்களை ஒழித்து கட்ட முற்பட்டவர் தந்தை பெரியார். பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும் என்று பேசியவர் பெரியார். இந்த அத்தனை கருத்துக்களையும் தன்னுடைய ஒற்றை கையெழுத்தால் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இந்த திராவிட மண்ணில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற ஒரு முத்தான கையெழுத்து, பெண்களுக்கு இலவச கல்வி என்கிற, அதாவது பெண் படித்தால் ஒரு குடும்பமே வளர்ச்சி அடையும் அப்படின்றதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவு, பெரியாரின் கனவு. அதை நினைவாக்கியது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்படி பொன்னான திட்டங்களை அவர் வந்து கையெழுத்து போட்டு நிறைவேற்றிவிட்டு இந்த தமிழ் மக்களுக்காக அரும்பாடுபட்டு அரும்பணி செய்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்படி இருக்கும்போது இவர்களை தொடர்ச்சியாக இதற்காகத்தான் இவர் விமர்சனம் செய்கிறார்கள். ஏன்னா சீமான் சொல்றது என்னன்னா, வாங்க மாடு மேய்க்கலாம், வாங்க ஆடு மேய்க்கலாம், எல்லாரும் படிச்சுட்டா யார் தான் விவசாயம் செய்வது? நியாயமான கேள்விதான். எங்க அப்பனும் ஆத்தாலும் விவசாயம் பண்ணி தானா எங்களை படிக்க வைக்கிறாங்க. எங்க அப்பனும் எங்க ஆத்தாலும் விவசாயம் செய்து தன் பிள்ளை சேற்றில் கால் வைக்க கூடாது, என்னை போல கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளையும் பெரியாளாக வர வேண்டும் என்று தான் எங்களை படிக்க வைக்கிறார்கள். ஆனால் எங்களை இப்படி சொல்லி மேலே மேலே ஏற்றிவிட்ட இந்த பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் டாக்டர் கலைஞரையும் இவங்க என்ன பண்றானுங்கன்னா, வாங்க அவங்கெல்லாம் தப்பா சொல்லிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் அறிவு கிடையாது, நீங்க வாங்க நம்ம வந்து ஆடு மேய்க்கலாம், கோழி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஆரிய சித்தாந்தத்தை கொஞ்சம் அப்படியே திரித்து தனக்கு ஏற்ற பாணியில் சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார். Rangarajpanday அவன் வந்து ஒரு நேர்மையான, நேரடியாக அவன் ஒரு பார்ப்பன கூட்டத்தை சேர்ந்தவன், அவர் கைக்கூலி, அவன் தமிழகத்தில் விமர்சித்துக் கொண்டிருக்கிறான். இவர்கள் எல்லாரையும் தாண்டி Sattaidhuraimurugan தான் வாங்குகிற 5 10க்கு தந்தை பெரியார் அவர்களை முடிந்த வரை அவனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக அநாகரிகமாக பேசுறான். இப்படி பேசுகிறவனை திராவிட ஆட்சி நடக்கிற, திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற இந்த தமிழகத்தில் இப்படி பேசிவிட்டு ஒருவன் நடக்கிறான் அப்படின்னும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சு இந்த ஆட்சியின் மீது எனக்கே கோபம் நிறைய இருந்தது. அப்போதான் நான் ஒரு நண்பரிடத்தில் கேட்டேன், அவர்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் நடக்குதே, இவனெல்லாம் பிடிச்சி உள்ள போடணும் சார், இவனெல்லாம் எதுக்கு வெளியில விட்டு வச்சிருக்காங்க, தெருநாய் இதுவும் ஒண்ணு, மக்களை கடிச்சிரும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இவனெல்லாம் பிடிச்சி சிறையில் போட்டு பெரியாள் ஆக்குறது ரொம்ப தப்பு. ஆல்ரெடி சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் முட்டிக்குச்சு. சீமான் இன்னைக்கு பேசுறத அன்னைக்கே மறக்கிற ஆளு, சாட்டை துரைமுருகன் அந்த கட்சியை கைப்பற்ற துடிக்கிற ஆளு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை விட ஒரு 10 அடி சீறி பாய்கிற ஒரு இடத்தில் தான் நம்முடைய முதல்வர் இருக்கிறார். அவர் இவர்களை விட்டு பிடிக்கிறார். எவ்வளவு தூரம் தான் நீ ஓடுறியோ ஓடு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு இருக்காரு. இவெல்லாம் ஓடி வேகத்துல களைச்சு நிற்கும் போது அவன் மூச்சிறைக்க அன்றைக்கு சிறையில் உட்கார வைப்பாங்க. ஏன் நீங்க வந்து தவறாக இந்த அரசை நினைக்கிறீர்கள் அப்படின்னு சில விளக்கங்களை கொடுத்த பிறகுதான் நானே யோசிச்சு பார்த்தேன், ஆமால இவனெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டு பெரிய ஆளாக்கணுமா அப்படின்ற ஒரு தோணியில் தான் அரசும் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றத அப்போதான் எனக்கே விளங்குச்சு.
ஒருத்தன் படிக்கணும், படிச்சாதான் அவன் மேல வர முடியும், ஒரு சமூக அந்தஸ்தை பெற முடியும், படித்தால் மட்டுமே அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கோட்பாட்டை, தத்துவத்தை புரட்சியாளர் அம்பேத்கரும் பெரியாரும் அதற்கு வழி செய்துவிட்ட கலைஞரையும் திட்டுகிற இந்த ஆரிய பார்ப்பன சங்கி கூட்டத்திடம் கையேந்தி பிச்சை எடுத்து எலும்பு துண்டுகளுக்காக காத்து கிடக்கிற இந்த கூட்டத்தை தமிழக மக்கள் தான் முடிவு கட்ட வேண்டும். அதாவது டாக்டர் கலைஞர் அவர்கள் போட்ட கையெழுத்தால் நான் பயன் பெறவில்லை அப்படின்னு சொல்லி, அதாவது யாராவது ஒருத்தர் சொல்லிடுங்க பாப்போம். குறிப்பா ஒண்ணு சொல்லணும், இந்த நாம் தமிழர் கட்சியில 32 லட்சம் பேர் ஓட்டு போட்டான் இல்லையா, அவனுக்கு 32 லட்சம் குடும்பம் இருக்கும். ஏன் குறைந்தபட்சம் ஒரு 15-16 லட்சம் குடும்பம் இருக்கும். டேய் நீங்க சொல்லுங்க, 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை இந்த ஆட்சியில் நாங்க வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு தில்லா தெம்பா உங்களால சொல்ல முடியுமா? கிடையாது. அதாவது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அரசு அறிவிக்கிற அந்த திட்டம் அவர்களுக்கு எவ்வளவு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். சும்மா வெளியில வந்து படிக்க சொன்னா படிக்காம ஊர் சுத்திக்கிட்டு இப்படியும் பிழைக்கலாம்னு சுத்திக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்ல படிச்சா முன்னுரிமை கொடுக்கப்படும், அதற்கு சிறப்பு மார்க் கொடுக்கப்படும், அவர்கள் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை பெற முடியும் அரசு வேலை வாய்ப்பில் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து செயல்படுத்த முடியாமல் போன காலத்தில் கூட மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து தற்போது அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. இதனால் இன்றைக்கு ஸ்ரீபதி என்கிற ஒரு மலைவாழ் என முதல் பெண்மணி நீதிபதியாகி இருக்கிறார். கேட்டா இவங்க என்ன சொல்லுவானுங்க, அதாவது அவங்க படிச்சாங்க, அவங்க வேலைக்கு போனாங்க, இதுல என்ன திராவிடம் கிழித்தது அப்படின்னு சொல்லிட்டு, திராவிடம் கிழித்ததால் தான் இன்றைக்கு வந்து அவர்கள் வந்து நீதிபதியாகி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எங்களால் நெஞ்சை நிமித்தி பெரியாரையும் அம்பேத்கரையும் கலைஞரையும் முன்னிறுத்தி எங்களால் பேச முடியும். உங்களால இந்த ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல இதுல மட்டும்தான் நொட்ட முடியும். வாக்குகள் ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ போடாது. களத்தில் போராட வேண்டும், களத்தில் வாக்கு கேட்க வேண்டும், மக்களிடம் போய் வாக்கு கேட்கணும் ராஜா. அங்க ஓட்டு கேட்டா மட்டும்தான் பொட்டியில விழும், பொட்டியில விழுந்தாதான் ஆட்சி அமைக்க முடியும், ஆட்சி அமைச்சாதான் இந்த நிலம் நம்ம கையில சிக்கும். இதை கூட தெரியாம நிறைய முட்டாள் கூட்டங்கள் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக பெரியாரையும் அம்பேத்கரையும் கலைஞரையும், அதாவது இந்த கலைஞர் அவர்களுடைய பேனா அந்த நினைவு சின்னத்தை உடைப்பேன், நானே நேர்ல போய் உடைப்பேன்னு சில மென்டல்லாம் பேசுது. மென்டல் தான், அதை வேற என்னன்னு சொல்ல முடியும்? டேய், அது பேனா சிலைடா, அது கலைஞருக்கா சொந்தமான பேனா மட்டுமல்ல, இந்த தமிழகத்துக்கு சொந்தமான பேனா. அந்த பேனா போட்ட கையெழுத்தில் எத்தனை பேர் வளர்ந்திருப்பான்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த கையெழுத்தில் வளர்ந்த இந்த சீமானும் இந்த சேட்டை துரைமுருகனும் தான் உடைப்பன்றான். அதாவது பெரியார் இல்லை என்றால் ராமநாதபுரத்திலே நான் எங்கன்னா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு எங்கன்னா பொறுக்கி சுத்திக்கிட்டு இருந்திருப்பேன். இந்த கிழவன் தான் எனக்கு இன்றைக்கு நான் வளர்ந்து நிற்பதற்கு முக்கியமான காரணம் சொன்ன அந்த வாய் தான் இன்னைக்கு நாரவாயா மாறி தந்தை பெரியார் அவர்களையே விமர்சனம் செய்கிறது.
அவர் பெரியார் போராடிய புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த வகுத்து கொடுத்த அந்த சட்டங்கள் மூலமாக கலைஞர் அவர்கள் இயற்றிய கையெழுத்து போட்ட அந்த சட்டத்தின் வாயிலாக படிச்சு இன்னைக்கு ஒரு ஆளா வந்து நிற்கிற இந்த சேட்டை துரைமுருகன் தான் பெரியாரை தப்பா பேசுறான். ஆக நல்லது செய்தவர்களை திட்ட இந்த ஆரிய பார்ப்பன கூட்டம் சேர்ந்து இப்படிப்பட்ட அடிமைகளை, அதாவது சூத்திர அடிமைகளை விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள். அதாவது எங்கள் தலையில் எழுதியிருக்கிற சூத்திர பட்டத்தை அழிக்க, அதை வந்து ஒழிக்க போராடியவர் தந்தை பெரியார். ஆனால் அந்த இடத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் யாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் சீமான் போன்ற சாட்டை துரைமுருகன் போன்ற இந்த கூட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது எலும்பு துண்டுகளுக்காக. ஆக பெரியாரையும் அம்பேத்கரையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும் அவர்களுடைய புகழை எவனாலும் அழிக்க முடியாது, எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது அப்படி என்பதை ஆணித்தனமாக இந்த இடத்தில் பதிவு செய்துவிட்டு, இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்து அவருடைய புகழை பேசுறோம்னா நீங்க சொல்ல 200 ரூபாய்க்கு அல்ல தம்பி, அவர் அன்னைக்கு போட்ட கையெழுத்தால படிச்சு ஒரு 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 சிறப்பு டபுள் டிகிரி முடிச்சு இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டு நாங்கள் நிற்கிறோம்னா எங்களுடைய மூதாதையர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், கலைஞர் இவர்கள் கொண்டு வந்த, இவர்கள் போராடிய அவர்களுடைய சித்தாந்தத்தின் வழியில் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம், அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்றத இந்த பதிவில் பதிவு செய்துவிட்டு, கடைசி வரை காசுக்காக கத்தி கொண்டிருக்கிற இந்த காக்கா கூட்டம் ஒரு நாள் ஒழிந்து போகும், மடிந்து போகும் என்பதையும் பதிவு செய்துவிட்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவருடைய புகழ் ஓங்குக அப்படி என்று கூறி விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.